வணக்கம் மக்களே, இந்த சண்டேயில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஆட்டுக்கு வந்து தலை எடுக்க போகிறோம். செம்ம பார்த்திங்கன்னா கொக்கியுமே கத்தி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ எங்கேன்னா பக்கத்து நம்ம வேலியில் தான். ஸோ வந்து நிறையா வந்து செடி வளர்ந்துருச்சு. நல்லா மரம் வந்து ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு. மரத்து மேலே நம்மளால் ஏற முடியாது. ஏன்னா மரம் வந்து நம்ம ஏற அளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் இல்லை. அதனால் நம்ம வந்து கொக்கியை போட்டு வளைச்சி நம்ம வெட்டி மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் கொடுக்க போகிறோம். ஏன்னா அதெல்லாம் ரொம்பவும் மாடெல்லாம் இந்த மே மாதத்தெல்லாம் வரும்போது ரொம்ப ஒல்லியாயிருது. அதனால் வந்து ஆடுமே அப்படி தான் ஆயிடுச்சு. அதனால் வந்து நம்ம தலை வெட்டிட்டு வரப்போகிறோம். அங்கே போகலாம். எங்கேன்னா இந்த வேலி ஓரத்தில் தான் நம்ம வெட்ட போகிறோம். எங்கள் ஊர் பாரு, மே மாதத்துக்குள்ளே எப்படி காஞ்சி போச்சுன்னு. எங்கே தலை இருக்குதுன்னா இந்த இருக்குது பாருங்க வேலி ஓரத்தில் பாரு. இதுக்கு பேர் தான் எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா குவாப்பள்ளி மரம். அப்படி தானே?
சவுண்டால் சவுண்டால் மரம்னு சொல்லுவாங்க.
சவுண்டால் மரம் இல்லைன்னா குவாப்பள்ளி மரம். இந்த விதை இப்படி தான் இருக்கும் மக்களே. விதை பூ இப்படிலாம் இருக்கும். வந்து நம்ம உடச்சி அதை வளைச்சி அதை பாருங்க அம்மா வளைக்கிறாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி வளைச்சி நம்ம ஆட்டை கொண்டு போக போகிறோம். வாங்க பார்ப்போம். சரி வாங்க. இப்போ வந்து அம்மானால இழுக்கிறதுனால குளத்துல நான் இறங்க போகிறேன்.
ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற, ஜெயிச்சிட்டேன்.
ஒன்று முடிஞ்சது, இன்னும் ரெண்டு இருக்குது. அப்படியே எடுத்துகிட்டு போங்க. ஓகே மக்களே, நீ கொண்டு போய் போட்டு தான். ஏன்னா மேலே இருக்கிறது ஒன்று வந்து கொக்கி பத்தலை, அதனால் வந்து இன்னொரு கொக்கி எடுத்துகிட்டு வரணும். ஆமாம், ஏன்னா நாளைக்கு வந்து தைப்பூசம், தைப்பூசங்கிற மாதிரி தை சி ஆ தமிழ் புத்தாண்டு. அதனால இன்றைக்கி வந்து நம்ம ஆட்டுக்கெல்லாம் தலை உடச்சி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து இன்றைக்கி நைட்டே தீர்த்துக்கு போவோம், நாளைக்கெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போவோம். தமிழ் வருடப்பிறப்பு இல்லை, அதனால தான் இன்றைக்கி இந்த ஒர்க்கு. ஸோ எல்லோரும் யாரெல்லாம் தமிழ் வருடப்பிறப்புக்கு கோயிலுக்கெல்லாம் போவீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தை திருநாள் அட்வான்ஸாக.
தை திருநாளா? இல்லை, தை புத்தாண்டு. ஆ, இவ்வளோ டங் ஸ்லிப் ஆகுது. இது என்னது? இதான தமிழ் திட்ட புது திட்ட புத்தாண்டு.
வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை ஒண்ணா.
ஆ, அதுதான் சொல்கிறேன், நாளான்னைக்கு திங்கக்கிழமை.
என்ன திங்கக்கிழமை பிரிச்சிருவாங்க அப்படியே.
ஆமாம், தை வருடப்பிறப்பு சித்திரை. தை வருடப்பிறப்பு இல்லை, தமிழ் வருடப்பிறப்பு. பாரு மாடெல்லாம் பாரு. மாட்டுக்கெல்லாம் போட்டால் பத்தாது. ஸோ ஆட்டுக்கு மட்டும்தான். ஆ, கட்டிக்குது பாரு இந்த ஆட்டுக்கு எல்லாத்துக்கும். எல்லாம் தான் போட்டு நீட்டாக போய் குளிச்சுட்டு தூங்க போகிறோம். தலையெல்லாம் வெட்டி போட்டாச்சு. நீ ஆட்டுக்கு குடிச்சு அம்மா கட்டிடுவாங்க. ஸோ நம்மளோட சண்டே ஒர்க் முடிஞ்சுது. இனி போய் நம்ம நம்ம ஒர்க்கை பார்க்குவோம். Okay, bye. Happy weekend and Tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள். பாய்.